ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் இருபதாம் நாள் சனிக்கிழமைங்க. இன்னைக்கு முழுக்கவும் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றதுங்க. இன்றைய தினம் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மீன ராசிதனை சார்ந்த ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றதுங்க. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் திருவாதிரை சுவாதி சதயம், அதாவது ராகுவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோகமான நாள். நற்பலன்கள் சற்று அதிகமாக கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மீனம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த ராசி நேயர்கள். இன்றைக்கி என்னங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமையில் குருவினுடைய நட்சத்திரம், அதாவது சனி குரு தொடர்பு ஏற்படுத்துகின்ற நாள். உங்கள் தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நிறைய வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது, வேலைக்கு அப்ரோச் பண்ணுறது, அப்ளை பண்ணுறது, இதை செய்யலாம். அல்லது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும்னு வேண்டிக்கிட்டு தொழில் ஏதாவது புது புது யுக்திகளை புகுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதை இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அதற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. சரிங்க, இன்றைக்கி இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? மேஷம், மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல் நிலையில் தொந்தரவு வரும். தேவையில்லாத மனக்குழப்பங்களால் கொஞ்சம் அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு பொருளாதார ரீதியாக சிக்கிக்கிடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் மனக்குழப்பங்கள் இன்றி எதையும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. பரணி, பரணியை பொறுத்த மட்டிலும் எனக்கு சுபகாரியங்களுக்கான ஒரு சில உத்தேசமான முடிவுகள் எடுக்க எடுக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுடைய வீட்டில் அமையும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்களுக்கு அனைவரிடத்திலுமிருந்தும் நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. கிருத்திகை, ரிஷபம் மற்றும் மிதுனம் சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, அதாவது மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் ரிஷபராசியை சார்ந்த கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு இந்த பாதத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரயங்களை வழங்குகின்ற நாள் நண்பர்களை. எதை தொட்டாலும் செலவு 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 செலவு. அதனால் இன்றைக்கி ஏதாவது முக்கியமான விஷயம் பண்ணுறீங்க, முக்கியமான பிரயாணங்கள்லாம் செய்கிறீங்க, தொலைதூர பயணங்கள்லாம் செய்கிறீங்க, ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸ் ஆஃப் அமௌண்ட் கையில் வச்சுக்கிடணும். இல்லைனா கடன் வாங்குற மாதிரி போயிடும். அதனால் கூடுதல் எதிர்பாராத திடீர் செலவுகள் நடக்கும். ஆக செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே சிக்கனமாக நடத்துறது மேன்மை, அதை பார்த்துக்கிடணும். அதே போல் ஒரு சிலருக்கு கடனை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம், அதுலேயும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற நாள், நல்ல உறக்கம் வருகின்ற நாள். உடல்நிலை முடியாமல் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றங்களை கொடுக்கின்ற நாள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, நீங்கள் எதை வேண்டுமானாலும் உங்களுடைய இலக்காக இன்றைக்கி நிர்ணயிச்சுக்குங்க. எதை வேண்டுமானாலும் நிர்ணயிச்சுங்க, அதை அடைந்தே தீர்வீர்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக இந்த இந்த தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிரமப்பட்டு உழைத்தாலும் அதன் பிறகு அதில் நல்ல ஏற்றங்களை காணக்கூடிய ஒரு யோக நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்ன ஒன்று, ஹெல்த்தில் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவாக, அதனால் எக்ஸஸாக செலவாக, ஆக உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானதுங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா யோக நாள் தான். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். குறிப்பாக தொழிலில் இருந்து வந்த போட்டிகளை எல்லாம் வெல்லக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான அமைப்புகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாள். வெற்றிகள் உங்கள் தரப்பில் தாங்க இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும், இந்த தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். தொழில் பொருளாதார ரீதியாக குறிப்பாக, ஏன்னா அளவுக்கு அதிகமான முதலீடுகளை உள்ளே போட்டுட்டு அதில் கொஞ்சம் பின்னடைவு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. ஆக பொருளாதார ரீதியாக மிக கவனம் தேவை. தேவையில்லாத முதலீடுகளை போட்டு தொழிலை லாக் ஆயிடக்கூடாது. அதே போல் உத்தியோகத்தில் அளவுக்கு அதிகமான பணிச்சுமை ஏற்படும், பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்க இன்றைய தினம். அதனால் கொஞ்சம் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? கடகம் கடகத்தை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களை பெறுவீர்கள். தொழில் பொருளாதார ரீதியாக தற்பொழுது இருக்கின்ற நிலையை காட்டிலும் இன்றைய தினம் நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்கள், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது அப்படின்னு அடுத்த கட்டத்தை நோக்கிய தொழில் பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், படிப்பில் குழந்தைகளுக்கு ஏற்றம் மிகுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பெண்களினுடைய கரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும் நண்பர்களே. அந்த அளவுக்கு இந்த நாள் யோக நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. சிம்மம் சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன மன நெருடலான தகவல்கள் கிடைக்கும். அல்லது அப்பாவோட கருத்து வேறுபாடுகளோடு இன்றைய தினம் நீடிக்கும். அதனால் அப்பா ஏதாவது முன்னுக்கு பின் முரணாக பேசினாலும் கூட நீங்கள் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்க, பெரியவங்க தானே பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு, அது எப்படி இது எப்படி நான் என் விருப்பத்துக்கு தான் இருப்பேன் அப்படிலாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உறவுகளுக்கு இடையில கசப்பு ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சொத்து கிடைக்கக்கூடிய நாள், பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாள், உயர்கல்விக்கு நல்ல ஒரு மேன்மை மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த ரிசர்ச் ரிலேட்டடாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு குரோத் கிடைக்கும், அல்லது கைட் கிடைப்பாங்க. அந்த மாதிரியான நாள். குருவின் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது.
உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அலைச்சல் நண்பர்களே. எதை தொட்டாலும் அலைச்சல் செலவு, அலைச்சல் செலவு. உடல்நிலையிலும் கவனமாக இருந்துக்கணும். ஹெல்த் ரிலேட்டடாகவும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதை செய்தாலும் அதில் ஒரு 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 அளவுக்கு அதிகமான விரயங்களை இன்றைய நாள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக பொருளாதார அமைப்புகளில் கால் வைக்கும்போது ரொம்ப கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வருமான ரீதியாக ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நாள். சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக உகந்த நாளாக அமைகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஹெல்த் ரிலேட்டட் தாங்க கொஞ்சம் தொந்தரவு வரும். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் அப்படியே அனுசரித்து நகர்ந்துருங்க. பெருசாக ஒன்றும் இன்றைக்கி வாரி பூசிக்காதீங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல அந்த அம்மா அதை கோச்சிக்கிட்டு அங்கே கிளம்பிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும் சாப்பாட்டுக்கு. அதனால் குடும்ப வாழ்க்கையில் அனுசரித்து போயிருங்க. உடல்நிலையில் கவனமாக இருந்துங்க. இந்த ரெண்டுத்தை மட்டும் பின்பற்றிக்கிட்டால் போதுமானதுங்க. சுவாதி, சுவாதியை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாகவும் குறிப்பாக கூட்டுத் தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகளும் விலகக்கூடியதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சமூக அங்கீகாரம் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு கிட்டக்கூடிய நாள் இந்த நாள். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கடுமையான மனக்குழப்பமும் அதனால் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத சந்தேக உணர்வும் கண கணவன் மனைவிக்கிடையில கரு கருத்து முரண்பாடுகளையும் ஏற்படுத்திவிடும். ஆக குறிப்பாக உறவுகளிடையே ரொம்ப கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமான பொருளாதார முதலீடுகள் எதையும் இன்றைய தினம் செஞ்சிடாதீங்க, லாபத்தை எதிர்பார்த்து. ஏன்னா இன்னைக்கு பொருளாதார ரீதியாக பெரிய அளவு வருமானத்திற்கான அமைப்பில்லை, நிதானமாக நகர்றது நல்லது. சரிங்களா? விருச்சகம், விருச்சகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு வெளியூர் பயணம் சிறப்பு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக சில செலவுகளை செய்தாலும் அது நல்ல வழியில் உங்களுக்கு வருமானத்தை மீண்டும் கொடுக்கும், கவலைப்படாதீங்க. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள். ஆரோக்கிய நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு சின்னதாக கூடுதல் மருத்துவ செலவானாலும் ஆரோக்கியம் மேம்பட்டு விடுகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். தனுசு, தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன மனசங்கடங்களை ஏற்படுத்தும். அது குழந்தைகள் கூட முடியாமல் போகலாம், அல்லது உங்கள் பசங்களோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏதேனும் ஒரு வகையில் புத்திரர்களால் மனச்சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். அதில் கவனிச்சிருந்துக்கிடணும். காதல்லையும் சின்ன சின்ன கசப்புக்கள் வரும். ஆலய வழிபாடு செய்வ ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூராடம், பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் சுப நிகழ்வுகள் திடீர்னு முடிவாகக்கூடிய நாளாகவும், இன்றைய தினத்தில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய நாளாகவும், ஆரோக்கியம் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடி தொந்தரவுகள் கூட படிப்படியாக குறைந்த வண்ணம் காணப்படுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி உண்டு.
உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்தில் தாங்க இன்றைக்கி தொந்தரவு வரும். ஹெல்த்து அதே நேரத்தில் தொழில் ரீதியாக அளவுக்கு அதிகமாக எக்ஸஸாக முதலீடுகள் எதுவும் போட்டுறாதீங்க. உள்ள முதலீடுகளை போட்டீர்கள் என்று சொன்னால் அந்த முதலீடுகள் தொந்தரவாவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக மிக அதிகம். ஆக கூடுமானம் வரையிலும் உடல் நிலையிலும் தொழிலில் அதிகப்படியான முதலீடுகள் போடுவதை குறைத்து கொள்வதிலும் கவனமாக இருந்துக்கிடுங்க. சரிங்களா? திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளின் படிப்பு மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாள். அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நாளாகவும், குடும்பத்தில் அவங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கி சேர்க்கறது மாதிரியான நாளாகவும், ஆபரண சேர்க்கைக்கான ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்த ஓரளவு நல்ல நகர்வு காணப்படுகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை முன்னெடுப்பது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். இடமாற்றம், குறிப்பாக ஏதாவது சொத்துக்கள் விற்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சொத்துக்களை விற்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நல்ல மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கொஞ்சம் நட்டப்பட்டு வைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்களை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதனால் நன்மை தான் நடைபெறும், ஆனால் அலைச்சல்களும் அந்தந்த நன்மையினுடைய அளவு குறைவாகவும் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். சதயம், சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. இடமாற்றங்கள் மூலமாக லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பொருளாதார நிமித்தமாக இதுநாள் வரையிலும் ஏற்பட்டு கொண்டிருந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைந்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. ஆக மொத்தத்தில் உங்கள் பிரச்சனைகள் இருந்தெல்லாம் குறிப்பாக பொருளாதாரம், குடும்ப பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியில் கொண்டு வருகின்ற நாள் இந்த நாள். புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் அலைச்சல், எதை தொட்டாலும் அலைச்சல், அதான் இன்றைக்கி பிரச்சனையே. இதை செய்யலாம் நாங்கள் போவீங்க, அதை செய்கிறதுக்கு முன்னாடி அங்கிருந்து இன்னொரு வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரி மீண்டும் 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 அலைச்சல்களுக்குள்ளாகவே நீங்கள் சிக்கிக்கொள்ளுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு கவனத்தில் இதை செய்ய போகிறேன், இதை இப்போ செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்களே திட்டமிடுவது சாலச் சிறந்தது எனதரு எனதருமை நண்பர்களே. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் திட்டமில்லாமல், திட்டமிடல் அல்லாமல் எதையும் செய்யாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு நிச்சயமாக பின்னடைவும் அலைச்சலும் ஏற்படுத்தும். கவனிச்சிருந்தீங்க. பொருளாதார ரீதியாக எக்ஸஸாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நட்டம் தான், பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதேபோல் மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில், பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம் அனைத்து அமைப்புகளிலும் நன்மைகளை மட்டுமே வழங்கக்கூடிய ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதிலும் குறிப்பிட்ட அன்பு நண்பர்களை, வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவது, வீட்டில் இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து வீட்டில் ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைவதுன்னு அனைத்திலும் ஒரு மேன்மைகளை வழங்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக வேலை செஞ்சுட்டேங்க, அந்த செஞ்ச வேலைக்கான பணவரவு இன்னும் வரலைங்க, அந்த பணவரவு கூட இன்றைய தினம் வந்து சேரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த நாள் அனைத்திலும் யோக நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.